Hi friends, welcome to Salem Punitha's Recipes. இது சிவப்பு முளைக்கீரை. இக்கீரையை வந்து நம்ம கடைஞ்சிட்டு இந்த தண்டை வேஸ்ட் பண்ண வேண்டாம். தண்டுலையும் கீரையில் இருக்கிற எல்லா சத்துக்களுமே இருக்கும். இதை வந்து நம்ம பொரியலாக எப்படி செய்கிறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஒரு கடாய் எடுத்துக்கலாம். அதில் கொஞ்சம் பாசிப்பருப்பு சேர்த்துக்கலாம். பொடியாக கட் பண்ண கேரட்டை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். பாதி அளவுக்கு வெந்ததும் கட் பண்ணி வச்சுருக்கிற தண்டை சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா தண்ணி வத்துற வரைக்கும் சுண்டை வச்சு எடுத்துக்கலாம். கடாயில் எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். வெட்டி வச்ச சின்ன வெங்காயம் சேர்த்துட்டு கொஞ்சம் கறிவேப்பிலை, மஞ்சள் தூள், கொஞ்சம் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம இந்த வேக வச்ச தண்டை சேர்த்துட்டு நல்லா நம்ம கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவிக்கலாம். கூடவே துருவுன தேங்காய் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு நிமிஷம் கலந்து விட்டுட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த பொரியலை யாரெல்லாம் செஞ்சுருக்கீங்க கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த பொரியலை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ரொம்பவே சத்தானது, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். Thank you.